அனைவரையும் வீடுதோறும் விஞ்ஞானம் பகுதியினுடைய 7வது வாரத்தில் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி. தொடர்ந்து பல வாரங்களாக வீடுதோறும் விஞ்ஞானம் பகுதியில் பல்வேறு சுவாரஸ்யமான அறிவியல் தகவல்கள் குறித்து பார்த்து கொண்டு வருகிறோம். முதல்ல நம்முடைய பயணம் நெருப்பில் தொடங்கியது. இறுதியாக மெழுகுவர்த்தி எரிவதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியல் காரணங்கள் பற்றி வரைக்கும் பார்த்திருந்தோம். ஒரு நல்ல ஆதரவு நம்முடைய வீடுதோறும் விஞ்ஞானம் பகுதிக்கு தொடர்ந்து பார்வையாளர்கள் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து பாருங்கள், தொடர்ந்து கேள்விகளை கேளுங்கள். சரியான பதில்களுக்கு 100 ரூபாய் புத்தக பரிசு காத்து கொண்டிருக்கிறது. வழக்கம் போல போன வாரம் உங்கள்கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். அந்த கேள்விக்கான பதிலை இந்த வீடியோவில் ரொம்ப தெளிவாக பார்த்து விடலாம். இந்த கேள்வி, இந்த gas lighter எப்படி வேலை செய்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் கேட்டிருந்தேன். பொதுவாகவே நாம் வாங்கி பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் இது. கடைகளில் 100 ரூபாய்க்கு உள்ளாகவே கிடைத்துவிடும். இதில் எந்தவித பேட்டரி நம்ம பயன்படுத்துறது கிடையாது, எந்த விதத்துலையும் இதை ரீஃபில் பண்ணுறது கிடையாது. கேஸ் அடுப்புக்கு மேலே லைட்டாக வச்சுட்டு அந்த பட்டன் போல் இருக்கக்கூடிய அந்த அமைப்பை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும், ஒரு சின்னதாக டிக்குன்னு சவுண்டு கேட்கும். கேஸ் அடுப்பு உடனடியாக இக்னைட் ஆகிவிடும். இதை நீங்கள் எத்தனை வருடம் வேணாலும் பயன்படுத்தலாம். இதை நீங்கள் கீழே அதுவாக டேமேஜ், அதாவது ஃபிசிக்கல் டேமேஜ் ஆகாத வரைக்கும் இதில் எந்தவித பிரச்சனையும் ஏற்படுவதில்லை. இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியல் என்ன, எப்படி கேஸை பற்ற வைக்கிறதுக்கு இந்த lighter பயன்படுகிறது, இதைத்தான் இந்த வீடியோவில் நம்ம ரொம்ப தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க, முதல்ல இந்த கேஸ் லைட்டருக்குள்ளே என்ன இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிந்து கொள்ள வேண்டும். இங்கே நீங்கள் பார்க்குறீங்க, இந்த கேஸ் லைட்டரோட பின் பக்கத்துலேருந்து அப்படி கலட்டி எடுத்தீங்கன்னா இங்கே ஒரு ராடு கம்பி போல் இருக்கும், அங்கே ஒரு ஸ்ப்ரிங்கும் இருக்கும். நீங்கள் அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதை நீங்கள் அப்படியே வெளியில் எடுத்தீங்கன்னா இது போல் ஒரு பிளாஸ்டிக் அமைப்பு போல் இருக்கும். இதுதான் அந்த டிக்குன்னு சவுண்டு வர்றதுக்கு காரணம். ஒரு ராடு போல் போய் உள்ளே இருக்கக்கூடிய அமைப்பு மேலே முட்டுறதுக்கு. அதுக்கப்புறம் அந்த ஸ்ப்ரிங்குனால இருந்த இடத்துக்கே அது திரும்பி வெளில வந்துடும். இது வந்து ஒவ்வொரு லைட்டருக்கு ஏற்ற மாதிரி இதனுடைய குவாலிட்டி வந்து மாறும். அடுத்து இந்த குழாய் போன்ற ஒரு அமைப்பு, இரும்பு குழாய் போன்ற இந்த அமைப்புக்குள்ளே தான் முக்கியமான ஒரு பொருள் இருக்கிறது. அந்த பொருள் தான் இது. நீங்கள் பார்க்குறீங்கல்ல, அவர் கையில் வைத்திருக்கக்கூடிய இந்த பொருள் தான் இந்த ஒட்டுமொத்த கேஸ் லைட்டருக்குமான இதயமாக செயல்படுகிறது. இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியல் அப்படிங்கிறது piezo electric effect அப்படின்னு சொல்லலாம். piezo electric effect அப்படிங்கிறது ஒரு பிரபலமான அறிவியல் அறிஞரான பியரி கியூரி அவர்கள் கண்டுபிடித்தது. பியரி கியூரி அவர்கள் ரேடியத்தை கண்டறிந்த மேரி கியூரியின் கணவர் என்பதும் இந்த இடத்துல குறிப்பிடத்தக்கது. அவர் அப்படி என்னத்தை கண்டுபிடிச்சார், அதை பற்றி தான் நம்ம முதல்ல தெளிவாக பார்க்க போகிறோம். அடிப்படையிலேயே உங்களுக்கு இதை பற்றி டீட்டெயிலாக விளக்குறதுக்கு முன்னாடி சொல்லிடுறேன். piezo electric விளைவு அப்படிங்கிறது ஒரு பொருள் மீது நீங்கள் அழுத்தத்தை கொடுக்கும்போது அதிலிருந்து உங்களுக்கு ஆற்றல் வெளியீடாக கிடைப்பது தான் piezo electric effect. அதாவது பொதுவாகவே மின் ஆற்றல் வெளியீடாக கிடைப்பது தான். அது எப்படி கிடைக்கிறது? வாங்க இந்த காணொலியில் அதை உங்களுக்கு தெளிவாக விளக்கியிருக்கிறாங்க, அதை கொஞ்சம் பார்த்துட்டு வந்துடுவோம். piezo electric விளைவு அப்படிங்கிறது எல்லா விதமான பொருட்கள்லையுமே உங்களால் நடக்காது. எலக்ட்ரிக் டைபோல் அமைப்பை கொண்ட பொருட்களில் மட்டும்தான் இது நடைபெறும். எலக்ட்ரிக் டைபோல்கள் அதிர்வுறுவதனால மட்டும்தான் இண்டக்ஷன் அடுப்பில் சமையல் நடக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்துருந்தோம். அதே எலக்ட்ரிக் டைபோல்ஸ் தான். இந்த இடத்துல நம்ம பயன்படுத்தக்கூடியது குவாட்ஸ் எனப்படக்கூடிய ஒரு கிறிஸ்டல், அதாவது குவாட்ஸ் படிகம் என தமிழில் சொல்லுவாங்க. இந்த குவாட்ஸ் படிகம் அப்படிங்கிறது சிலிக்கான் மற்றும் ஆக்சிஜனுடைய இணைவின் மூலம் உருவாகப்படக்கூடிய ஒரு கல் போன்ற ஒரு அமைப்பு தான். ஒரு நீங்கள் இந்த படத்தில் பார்ப்பது போல தான் குவாட்ஸ் கற்கள் இருக்கும். குவாட்ஸ் கற்கள் ஓரளவுக்கு விலை மலிவாகவும் கிடைக்கக்கூடியது, அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய ஒரு படிகம் அப்படிங்கிறதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. சிலிக்கன் டை ஆக்சைடு மூலமாக உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த குவாட்ஸ் கல்லுக்குள்ளே நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி ஒரு அமைப்பு தான் கிடைக்கும். ஒரு அருங்கோண வடிவத்தில் அணுக்கள் வடிவமைக்கப்பட்டிருக்கும். இங்கே நீங்கள் பார்க்குறீங்க, அருங்கோணம் அப்படிங்கிறப்போ 6 அணுக்கள் இருக்கிறது. 3 சிலிக்கான் அணுக்கள், 3 ஆக்சிஜன் அணுக்கள். இயற்கையாகவே இந்த இடத்துல தான் சிலிக்கான் மற்றும் ஆக்சிஜன் இடையேயான பண்புகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு எலக்ட்ரோ நெகட்டிவிட்டி என்று பெயர். அதாவது பொதுவாகவே எலக்ட்ரான் அப்படிங்கிறத சில அணுக்களுக்கு ரொம்ப பிடித்திருக்கும், சில அணுக்களுக்கு எலக்ட்ரானை பிடிக்காது. அந்த விதத்தில் பார்க்கும்போது ஆக்சிஜனுக்கு எலக்ட்ரான்களை வைத்துக்கொள்வதற்கு மிகவும் பிடிக்கும். ஆக்சிஜன் மேலே பொதுவாகவே O- என குறிப்பிடுவார்கள். அதனால ஆக்சிஜன் சைடு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரான்கள் அதிகமாக இருக்கும்போது ஒரு இயற்கையாகவே ஒரு மைனஸ் சைன் வந்து விடுகிறது. சிலிக்கான் சைடு போகும்போது ஒரு ப்ளஸ் வந்து விடுகிறது. அதாவது ஓரளவுக்கு ஆக்சிஜன் எதிர்மின் சுமையாகவும் சிலிக்கான் நேர்மின் சுமையாகவும் மாறிவிடுகிறது. அதாவது இது குவாட்ஸ் கல்லுக்குள்ளே நடக்கிற விஷயம். இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும், ஒரு பக்கத்து பக்கத்தில் எதிர்மின் துகள்கள் இருக்கும்போது மின் இரட்டையை உருவாக்கும், அதாவது எலக்ட்ரிக் டைப்போலை உருவாக்கும். அதாவது ரெண்டு எதிரெதிரான பொருட்கள் பக்கத்தில் இருக்கும்போது என்ன நடக்கும்?
ஒன்றை ஒன்று ஈர்க்கும் அப்படிங்கிறதுனால அந்த அடிப்படையில் மின் இரட்டை, அதுக்கு பேர் வந்து டைபோல் அப்படின்னு சொல்லுவாங்க தமிழில் மின் இரட்டை. piezo electric கல்லுக்கு ஒரு சிறப்பம்சத்தை கொடுக்கிறது. இப்போ இந்த மின் இரட்டைகளுடைய சக்தியானது இந்த குறிப்பிட்ட பகுதியில் வந்து செறிவூட்டப்படும், இந்த மைய பகுதியில். இப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை பார்க்குறீங்க, இங்கே ரெண்டு சைடு ரெண்டு அம்புக்குறிகள் போடப்பட்டிருக்கிறது, கம்ப்ரசிவ் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது இந்த கல் இருக்கிறது, நீங்கள் ஒரு சுத்தியல் எடுத்து இந்த கல்லை பொறுமையாக அடிக்கிறீங்க. அப்போ என்ன நடக்கும், அதற்கு உள்ளாக இருக்கக்கூடிய அணுக்கள் அப்படி அழுத்தப்படும். அந்த அழுத்தப்படக்கூடிய காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஏற்கனவே நடுப்பகுதியில் ஆற்றல் செறிந்து இருக்கிறது. இப்படி அழுத்தப்படும் போது போலரைசேஷன், அதாவது துருவமாக்கம் எனும் ஒரு செயல்முறை நடக்கிறது. இந்த ஆற்றல், அதாவது நேர்மின் ஆற்றலும் எதிர்மின் ஆற்றல் செறிந்து நடுப்பகுதியில் இருக்கும்ல, நீங்கள் உள்ள ஒரு ஆற்றலை வெளிப்புறத்திலிருந்து ஒரு ஆற்றலை கொடுக்கும்போது இந்த நடுவில் இருக்கக்கூடிய இந்த சார்ஜ், அந்த ஆற்றல் வந்து பிரிந்து ஒரு சைடு ப்ளஸ்ஸாக மாறும், இன்னொரு சைடு மைனஸ் நெகட்டிவாக மாறும். இப்படி மாறினாலும் கூட இது ஒரு ஸ்ப்ரிங் போல தான். நீங்கள் இப்போ ஆற்றலை கொடுத்தீங்க அப்படின்னா கூட கொஞ்ச நேரத்திற்கு அப்புறமாக அது தன்னுடைய பழைய நிலைக்கு வந்துவிடும். கொஞ்ச நேரம்னா ஒரு சில மைக்ரோ செகண்ட்களுக்குள்ளாகவே இது பழைய நிலைமைக்கு வந்துவிடும். இது ஒரே ஒரு இந்த அருங்கோண வடிவ அமைப்புக்குள்ளே மட்டும் நடக்கிறது இல்லை, ஒட்டுமொத்த piezo electric கல்லுக்குள்ளேயும் நடக்கும். அதுக்குள்ளே கோடிக்கணக்கான அணுக்கள் இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சது தான். அப்போது ஒவ்வொரு இந்த அமைப்புக்குள்ளே இருந்தும் கொஞ்சம் ஆற்றல் வெளிப்படும். ஒட்டுமொத்தமான கல்லில் இருந்து நம்ம பார்க்கும்போது கொஞ்சம் அதிகப்படியான ஆற்றல் வந்து வெளிப்படும். இந்த அடிப்படையில் தான் இந்த piezo electric கற்கள் வந்து ஒரு ஆற்றலை உருவாக்குகிறது. அதாவது நீங்கள் அழுத்தத்தை கொடுக்குறீங்கன்னா ஆற்றல் உருவாகிறது. உண்மையை சொல்லப்போனால் இந்த கற்களை உரசி நெருப்பு உருவாவதும் கூட கிட்டத்தட்ட piezo electric effect அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஆனால் அந்த கற்களில் அந்த அளவுக்கு எஃபிஷியன்சி அப்படிங்கிறது இருக்காது. இதுவே நீங்கள் குவாட்ஸ் போன்ற கற்களை பயன்படுத்துகின்ற போது ஆற்றல் வெளியீடு உங்களுக்கு கிடைக்கும். இதனுடைய துறை பயன்பாடு அப்படிங்கிறது பல்வேறு துறைகள்லையுமே இது பயன்படுத்தப்படுகிறது. இதை பற்றி விரிவாக வீடுதோறும் விஞ்ஞானம் பகுதியில் சிறப்பாக ஒரு நாள் பேசலாம். சரி, இன்றைக்கு நம்மளுடைய தலைப்புக்குள்ளே நம்ம மறுபடியும் போயிடுவோம். நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது கேஸ் லைட்டர்கள் எப்படி வேலை செய்கிறது. மறுபடியும் இப்போ இந்த காணொலிக்கு வருவோம். அதே போல் இங்கே நம்ம பார்த்தோம், அந்த ஸ்ப்ரிங் மெக்கானிசம் இருக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்த்துருந்தோம். இந்த ஸ்ப்ரிங்கை வைத்து அழுத்துகிறார்கள் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்த்துருந்தோம். அப்போது இந்த ஸ்ப்ரிங்கை வைத்து அழுத்துறதை ஒரு சுத்தியலை வைத்து அடிக்கிறத நம்ம நினச்சிக்கிடுவோம் இந்த காணொலியில் பார்க்கறது போல்.
Apply on. When hammering force apply.
இங்கே நீங்கள் அழுத்துறீங்க, இந்த அழுத்தமானது இங்கே வழங்கப்படுகிறது. இந்த அழுத்தமானது ஒவ்வொரு படிநிலையாக கடத்தப்படுகிறது. இந்த ஸ்ப்ரிங் வழியாக நீங்கள் அழுத்தத்தை கொடுக்கும்போது கடைசியாக அந்த அழுத்தம் இந்த ஒரு பகுதியை அடைகிறது. இங்கே இருக்கிறதுக்கு பேர் தான் piezo electric கல், பொதுவாக குவாட்ஸ் கல். இந்த கல்லின் மீது நீங்கள் இப்போ ஒரு சுத்தியலை வச்சு அடிக்கிறீங்கன்னா மின்சாரம் உற்பத்தி ஆகும். இந்த இடத்துல இப்படி உருவாகக்கூடிய மின்சாரம் தான் கடைசியில் லைட்டரில் உங்களுக்கு ஸ்பார்க்காக வெளிப்படுது. ஆனால் நீங்கள் லைட்டரை வந்து எடுத்துக்கிட்டு இது போன்ற ஒரு லைட்டரை இனிமேல் எடுத்து தட்டி பாருங்கள். முதல்ல கை கிட்ட வைத்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்பார்க் போல் தெரியும். வீட்டுக்கு 230 வோல்ட் மின்சாரம் வருகிறது அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். இந்த பீசோ எலக்ட்ரிக்கல் அந்த கேஸ் லைட்டரிலிருந்து சுமார் 2000 வோல்ட் மின்சாரம் வினாடி பொழுதில் வெளிப்படுகிறது. ஆம், வினாடி பொழுதில் 2000 வோல்ட் மின்னழுத்த வேறுபாடு ஏற்படுகிறது. ஆனால் இதன் இப்போ நீங்கள் இந்த lighter எடுத்து உங்கள் கை விரலில் வைத்து அடித்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டக்குன்னு ஒரு சடன் ஷாக் அடித்தது போல தான் இருக்கும். அதை வந்து முயற்சி செய்து பார்க்க வேண்டாம். உங்களுக்கு நல்லாவே தெரியும், நம்ம முதல் வாரங்கள்லேயே பார்த்துருந்தோம், சமையல் எரிவாயு பியூட்டேன் கேஸ் வந்து ஹைலி ரியாக்டிவ், ஒரு சின்ன ஸ்பார்க்குக்கு கூட தீப்பிடித்து விடும். இந்த அடிப்படையில் தான் நீங்கள் வந்து லைட்டரை வைத்து ஸ்பார்க்கை உற்பத்தி செய்த உடனடியாக கேஸ் அடுப்பு பற்றி எரிகிறது. அன்றாட வாழ்வில் எளிமையாக பயன்படுத்தக்கூடிய ஒரு கேஸ் லைட்டருக்கு பின்னாடி இந்த அளவிற்கு விந்தையான ஒரு அறிவியல் மறைந்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாம் இன்று தெரிந்து கொண்டு, சமையலறையில் தற்காலத்தில் மிகவும் முக்கியமான ஒரு பொருள் மிக்சர் கிரைண்டர். பொதுவாக மிக்சி அப்படின்னு அறியப்படக்கூடிய மிக்சர் கிரைண்டர். இதனுடைய வேலை, இது ரொம்ப அத்தியாவசியமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள். இந்த பொருளில் கூட நம்ம அன்றாடம் நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ரெகுலேட்டர் போல் இருக்கும். 1ஆம் நம்பரில் வச்சு நீங்கள் அரைக்கிறீங்கன்னா கொஞ்சம் சாஃப்டான தேங்காய் போன்ற விஷயங்களை அரைக்க முடியும். அடுத்தடுத்த நிலைகளுக்கு மாற்றும்போது கொஞ்சம் ஹார்டரான பொருட்கள், காய்ந்த மிளகாய் போன்றவற்றை அரைக்க முடியும். அதே போல் அந்த நாபை திருப்பும்போது அந்த மிக்சியினுடைய சுற்றக்கூடிய வேகமும் அதிகரிக்கும். இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் என்ன? வழக்கம் போல் நம்ம மின்சாரத்தை தான் கொடுக்குறோம். இந்த கண்ட்ரோல் சுவிட்ச் எப்படி வேலை செய்கிறது, எப்படி அந்த வேகத்தை இது கட்டுப்படுத்துகிறது? வேகத்தை கட்டுப்படுத்துறதுக்கு பின்னாடி ஒரு அறிவியல் இருக்கணும். அந்த அறிவியல் என்ன, என்ன தத்துவம் இதில் பயன்படுத்தப்படுகிறது?
இதனுடைய பதில் உங்களுக்கு தெரிந்திருந்தால் அல்லது நீங்கள் தேடி கண்டுபிடித்தால் எங்களுடைய scienceinhometamil@gmail.com எனப்படக்கூடிய மின் அஞ்சல் முகவரிக்கு அனுப்புங்க. சரியான பதில்களுக்கு, முதல் 5 சரியான பதில்களுக்கு புத்தக பரிசு காத்து கொண்டிருக்கிறது. 100 ரூபாய் மதிப்பிலான புத்தக பரிசு காத்து கொண்டிருக்கிறது. மேலும் உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் தயங்காமல் எங்களுடைய இந்த இமெயில் அட்ரஸை நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளலாம். அடுத்த வாரம் வீடுதோறும் விஞ்ஞானம் பகுதியில் சந்திப்போம். கேள்விக்கான பதில்களை சரியாக அனுப்புங்கள். இதனுடைய பதிலோடு அடுத்த வாரம் உங்களை வந்து சந்திக்கிறேன். இது ariviyal பலகை வழங்கும் வீடுதோறும் விஞ்ஞானம். நன்றி, வணக்கம்.